ஆனா இயற்கையில் மலம் கழித்த இடங்களிலிருந்து செடிகளும் மரங்களும் முளைப்பதை பார்த்து விதையிட்டு ஒன்றை பயிர் பண்ண முடியும் என்பதை பெண் கண்டுபிடித்தாள். அதனால் வேளாண்மை என்பதை பெண்தான் உருவாக்கி இருக்கிறாள் அப்படின்னு வரலாற்று சொல்றான். இன்னும் அதன் எச்சமாக, அதாவது பெண் தான் வேளாண்மையை உருவாக்கினாள் என்பதற்குரிய மரியாதையாக இன்னும் வயலில் நாற்று நடுகிற உரிமை பெண்ணுக்கு மட்டுமே தரப்பட்டதே ஒழிய ஆண்கள் நாற்றை கையால் கூட தொடக்கூடாது. ஆண்கள் நாற்றை நடுகிற உரிமை ஆணுக்கு தரப்படவில்லை. ஏன்? ஒரு நாற்றை தொடர்ந்து அரை மணி நேரம் அப்படி கையில பிடிச்சிருந்தா நாத்து கருகி போயிடும். ஆண் தொடர்ந்து பிடிச்சிருந்தா ஆண் கருகி, நாத்து கருகி போயிடும். ஆனா மணிக்கணக்கா அதை பிடிச்சு நாத்து நட்டுக்கிட்டே போறா பெண். வேளாண்மை என்பது வேட்டை சமூகத்திலிருந்து வேளாண்மை சமூகத்துக்கு மனித சமூகத்தை மாற்றி அமைத்த சக்தி பெண் என்பது ஒரு ஆச்சரியமான வரலாற்று உண்மை. அவளுக்கு இடம் மாறி போக இஷ்டம் இல்லை. இப்ப எப்படின்னு கேட்டீங்கன்னா, காட்டுல இருந்தா இந்த இடத்துல வேட்டையாடலாம், இந்த இடத்துல மரத்தை வெட்டலாம், இது முடிஞ்சு போனா அப்புறம் என்ன பண்றது? இந்த இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு மாறணும், அந்த இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாறணும். இப்படி மாறி போகிற மனோபாவம் ஆணுக்கு இயல்பில் இருந்தது. ஆனா பெண்ணுக்கு அது இயல்புல இல்லை. ஒரே இடத்துல இருக்கணும், உக்காந்த இடத்துல சாப்பிடணும், வெவ்வேறு இடத்துக்கு போகக்கூடாது, மாறி மாறி பயணம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற தாட் பெண்ணுக்கு இயல்பிலேயே. ஒரு குழந்தை காரணமா இருக்கலாம், ஒரு மாசம் 10 மாசத்து குழந்தை வயிற்றுல இருக்கலாம், ஒரு வயசு குழந்தை கையில இருக்கலாம். இப்போ நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு வயசு குழந்தை வீட்டுல இருக்கிற போது ஆம்பளை கேம்ப் போறவன் போயிட்டே தான் இருக்கிறான். ஆனா ஒரு வயசு குழந்தை வீட்டுல இருக்கிற போது ஒரு சங்கீத பாடகியா இருந்தா கூட அவ வெளியூர் போக முடியுமா? அவ போறதுக்கு தயாரா இல்ல. இல்ல, அவ உடனே குழந்தைய பார்த்துக்கணும் உட்காந்துக்கிறாளா இல்லையா? இப்படித்தான் பெண் ஓரிடத்தில் நிலைநிறுத்தப்பட்டாள். சமூகத்தின் தலைமை பெண்ணிடத்திலிருந்து முற்றிலுமாக ஆண்களால் பறித்து கொள்ளப்பட்டதுங்கிற அந்த இடத்துலதான் அந்த குழு தலைமை அப்படிங்கிறது பெண்ணிடத்திலிருந்து ஆண் பெற்றுக்கொண்டார். அதுவரையில் அன்பு காரணமாக ஒரு குழுவின் தலைமை பொறுப்பையே பெண்தான் வகித்தாள் என்று சமூக ஆய்வாளர்கள் குறிப்பு சொல்லுகிறார். அது அப்படியே இருக்கட்டும். ஒரு இயற்கையில் அந்த வேளாண்மை என்பதை உற்பத்தி செய்து பலவிதமான பரிணாமங்களை ஏற்படுத்தியவள், இந்த உலகத்தை வண்ணப்படுத்தியவள், அழகுபடுத்தியவள் பெண்ணாக இருக்கிறார். இன்னும் ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையில இருக்கிற இயல்பு வேறுபாடுகள்னு ஒன்று இருக்கு. நான் சொன்ன பார்த்தீங்களா, இடம் விட்டு இடம் போறதுக்கு ஒரு ஆணுடைய மனோபாவம் தயாரா இருக்கும். ஆனா பெண்ணோட மனம் இன்னைக்கும் போவார். இன்னைக்கும் சார் பல வீடுகளில் ஒரு காமெடி நடக்கும். எப்படின்னா, பெண் வந்து எங்க பெட்டு போட்டு படுத்தாலோ அதே இடத்துல தான் படுக்கணும்பா. ஒரு ஃபேன் போட்டு அந்த ஃபேனுக்கு கீழே ஒரு பெண் படுத்து கொஞ்சம் பழகிட்டான்னு வச்சுங்க, ஒரு 3 வருஷம் 4 வருஷம் பழகிட்டான்னு வச்சுங்க, நீ ஒரு நாள் நீங்கள் அங்கே தள்ளி படேன், அந்த இடத்துல மாற்றி படேன் அப்படின்னா எனக்கு தூக்கம் வராதுங்க, எனக்கு தூக்கம் வராதுங்க அப்படிம்பா. நம்பால் எங்கே வேணா தூங்குவான்.
அதெல்லாம் ஒன்றும் பெரிய பிரச்சனையே இல்லை, இவன் எங்கெல்லாம் போய் படுத்து தூங்கிடுவான் அவன் பாட்டுக்கு. ஆனால் அவள் அப்படி இல்லை, ஒரு அரை இன்ச்சு தள்ளி. என் ஒய்ஃபுக்கு ஒரு விசேஷமான குணம் உண்டு. அவங்க வீட்டில் கொட கொட கொடன்னு ஒரு சவுண்டு போடும் அந்த ஃபேனு. அந்த சவுண்டு இல்லைன்னா தூங்க மாட்டேன். நான் கல்யாணம் ஆகி வந்த புதுசுல நான் டேப் ரெக்கார்டர்ல அந்த சவுண்டை பதிவு பண்ணி பக்கத்தில் காதுல வச்சு உங்களுக்கு தூக்கம் வர மாட்டேங்குது, நான் என்ன பண்ண முடியும்? அவ சொன்னா உங்க குடத்திலே பெரிய குடைச்சல், அது இது வேற ஒரு தனியாக ஒரு குடைச்சலா. அந்த ஃபேன் மட்டும் இல்லை, அந்த ஃபேன் சவுண்டும் அவளுக்கு வேணும். அந்த சவுண்டில் தான் தூங்கி பழக்கப்பட்டிருக்கிறா அவங்க வீட்டில். அவங்க அப்பா ஃபேனையே மாத்தலையோ என்னமோ தெரியல, அந்த சவுண்டு இல்லைன்னா முதல்ல ஒரு 6 மாசம் தூங்குறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டா அவ. எதுக்கு சொல்ல வரேன், ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல வேற பிடுங்கி கொண்டு போய் வைக்கிறதுக்கு ஆண் வந்து தயாரா இருக்கான், எங்க வேணாலும் போய் செட்டில் ஆகிறதுக்கு தயாரா இருக்கிறான். பெண்ணால ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு மாற முடியல. அப்ப என்னாச்சு பாருங்க, நகர்வதற்கு தயாரா இல்லை, கூடுதல் பொறுப்புணர்ச்சியை எடுத்துக்கொண்டா இந்த குடும்பம் அப்படிங்கிற இடத்துல ஆழமா வேர் விடுகிற இயல்பு வந்துட்டதுனால வேர் ஆழமாக போகிற பட்சத்தில் இவளால் விருட்சமாக மேலே போக முடியல. தலைமை இல்லாட்டியும் பரவாயில்ல, இந்த குழு தலைமை எனக்கு ஒன்றும் தேவையில்லை, அதெல்லாம் எனக்கு ஒரு பெரிய விஷயம் இல்லை அப்படின்னு அதை விட்டு கொடுக்கிற இயல்புக்கு பெண் வந்தா, அதை அப்போது கைப்பற்றி கொண்டு விட்ட ஆண், அப்போது அதை அவளிடமிருந்து கைப்பற்றி கொண்ட ஆண், அதன் பிறகு அவள் எப்போதுமே அதை பெற முடியாதபடி முற்றிலுமாக சரி செய்து விட்டார்கள். மிகப்பெரிய ஆழமான வரலாற்று உண்மை. அப்ப ஏன்னா ஒரு தடவை சான்ஸ் கிடைச்சா தட்டி பறிச்சாச்சுன்னா அப்புறம் இன்னொருத்தரை விட்டுடலாமா, விடக்கூடாது இல்லையா? அப்ப அதை தட்டி பறித்த ஆண் தன் வாழ்நாள் முழுவதும் மீண்டும் அதை பெண் அடையவே முடியாதபடி தடுத்து நிறுத்தக்கூடிய சக்தி உடையவனாக மாறிவிட்டான். இது வந்து சமூக ஆய்வாளர்களுடைய பார்வை, பெண்ணுக்கும் ஆணுக்கும் இடையில இருக்கிற அத்தகைய அந்த வேறுபாட்டு தன்மை. இப்ப பெண்மையினுடைய பல்வேறு விதமாக அவ எப்படி இருக்கிறான்னா, ரொம்ப பயங்கர கனிவோட இருக்கிறா, பயங்கர கண்டிப்போட இருக்கிறா. ஒரு சில இடங்கள்ல வந்து அவ தொடுகிற உச்சத்தை இன்னொருத்தரால தொட முடியல அப்படின்னு சொன்னேன். நீங்க வெளியிலேருந்து பார்க்கிற போது பார்த்தா ஆண்கள் தான் பெரிய ஞானி ஆயிட்ட மாதிரி தெரியும். தியாகையரை பத்தி ஒரு சம்பவம் படிச்சேன். தியாகையர் பெரிய ராம பக்தர், இத்தனை கீர்த்தனை பாடினாரு, இவ்வளவு பெரிய அறிவாளி, மகான், அதெல்லாம் ரைட்டு. ஆனா இப்பேற்பட்ட தியாகையரை ஒரே ஒரு வார்த்தையில அவர் ஒய்ஃப் புரட்டி போட்டிருக்கிறார். ஒரே ஒரு வார்த்தையில். எங்க அது என்ன நடந்திருக்கு? தியாகையருக்கு என்ன வழக்கமா, காலையில அவர் பூஜை பண்ணுவாராம். காலையில பூஜை பண்ணிட்டு அன்னைக்கு ஒரு கீர்த்தனை கம்போஸ் பண்ணுவார் அவர். அந்த பூஜையிலேயே உட்கார்ந்து அப்படியே பாடி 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 ஒரு கீர்த்தனையை அவர் கம்போஸ் பண்ணிவிடுவார். அன்னைக்கு ராமனுக்குன்னு டெடிகேட் பண்றதுக்கு ஒரு கீர்த்தனையை அவர் அர்ப்பணிப்பார். இந்த மாதிரி கீர்த்தனையை அவர் அர்ப்பணிச்சுட்டு சாயங்காலம் அவருடைய சிஷ்யர்கள்லாம் வந்துருவாங்க, அவருடைய மாணவர்கள். அவங்களுக்கு உட்காத்தி வச்சு பாடம் சொல்லுவார். அந்த பாட்டு பரவறதுக்கு வசதியா அவங்க அந்த பாட்டை கேட்டு மனசுல பாடம் பண்ணி அவங்க வெளியில போய் அந்த பாட்டை சொல்ல ஆரம்பிப்பாங்க. இதுதான் அவருடைய மெத்தட். ஒரு நாள் அது மாதிரி ஒரு கீர்த்தனையை காலையில கம்போஸ் பண்ணிட்டார் தியாகையர். சாயங்காலம் ரெடியா இருக்கார். நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்த உடனே ஆரம்பிச்சு பாட்டை சொல்லி கொடுக்கணும்னு ரெடியா இருக்கார். அன்னைக்கு சாயங்காலம் ஸ்டூடெண்ட்ஸ் வரல. ராத்திரி ஒரு 6, 6:30 மணிக்கு மேல வரணும், வரல. ஏண்டா வரல அப்படின்னு தியாகையருக்கு கவலை.
அந்த ஊருக்கு சதிர்க்கச்சேரி டான்ஸ், ஒரு சதிர்க்கச்சேரி பண்றதுக்கு யாரோ ஒரு லேடி வந்து டான்ஸ் ஆட வந்திருக்கிறா. அப்புறம் எவனாவது இங்க வருவானோ? அந்த சதிர்க்கச்சேரி பார்க்கணும்னு தியாகையர் சிஷ்யன்லாம் போயிட்டான். தியாகையர் சிஷ்யன் தான், இவர்கிட்ட சங்கீதம் கத்துக்கிறவன் தான். ஆனாலும் சதிர்க்கச்சேரி எப்படியும் ஒரு இம்பார்ட்டன்ட் தானே. அது எப்படி? அது மட்டும் இல்லை, அது என்னைக்காவது கிடைக்கிறது, இது எப்போனும் கிடைக்கும். இவர் எப்போ காலையில எழுந்தா டெய்லி பாட போறாரு, சாயங்காலம் திரும்ப உட்காந்து கேட்டுக்கலாம், இன்னைக்கு கூட நாளைக்கு கேட்டுக்கலாம். அவ இன்னைக்கு ஊரை விட்டு போயிட்டான்னா அதை மிஸ் பண்ண முடியுமா லைஃப்ல? ஒன்னு என்ன பண்ணிட்டான், கச்சேரிக்கு போயிட்டான். கச்சேரிக்கு போயிட்டான் அப்படிங்கிறத தியாகையரால தாங்க முடியல. நாம இவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு கீர்த்தனையை ரெடி பண்ணி இந்த பசங்களுக்கு கொடுக்கலாம்னா இவன் எவ்வளவு ஒருத்தி சதிர்க்கச்சேரி ஆடுறா அதுக்கு போயிட்டானே அப்படின்னு கோவப்பட்டார். கோவப்பட்டதுடைய விளைவு என்ன அப்படின்னா பாருங்க, அந்த கோபம் வர வர என்ன ஆச்சுன்னு கேட்டா சாப்பிட முடியல, அவரால் பூஜை பண்ண முடியல, ராத்திரி தூங்கவும் முடியல, ராத்திரி அப்படியே ரெஸ்ட்லெஸ்ஸா இருக்கார். காலையில ஏஞ்சி பார்த்தா கண்ணு செவ செவ செவன்னு இருக்கு. அவருக்கு இன்னும் அந்த கோபம் அடங்கலை. நம்ம இவ்வளவு பெரிய கீர்த்தனையை விட்டுட்டு சதுர்க்கச்சேரிக்கு போயிட்டானே அப்படிங்கிற கோபம் அவருக்கு. நம்மளே விட்டுட்டானே, நம்ம கீர்த்தனையை ஒதுக்கிட்டானே அப்படின்ற வருத்தம் என்னமோ அவரு தாங்க முடியல. காலையிலையும் ஒழுங்கா பூஜை பண்ணல, காலையிலையும் ஒழுங்கா சாப்பிடல அவர். சாயங்காலம் இந்த பசங்கள்லாம் வந்துட்டான். ஏன்னா அவ ஊரை விட்டு போயாச்சு, இவன் எல்லாம் வந்துட்டான். வழக்கம் போல எல்லாம் கை கட்டி நின்றுட்டு வாங்குவோம், இன்னைக்கு நம்ம கிளாஸ் ஆரம்பிப்போம், நம்ம கிளாஸ் ஆரம்பிப்போம் அப்படின்னா இவர் பாருங்க, இதான் ஈகோ. என்ன அவ்வளவு பெரிய மகான் தான், ஆனா ஈகோ போல கிளாஸ் கிடையாது. எப்ப நான் சொல்லிக் கொடுக்கும் போது நீ வர தயாரா இல்லையோ, அப்ப நீ கேட்கிற போது நான் என்ன சொல்லிக் கொடுக்கறது? தியாகையருக்கும் நான் உண்டு, நான் உண்டு, நான் உண்டு. அந்த நான் வந்துருச்சு. என்ன, நீ எப்ப நீ கேட்க தயாரா இல்லையோ, நான் சொல்லிக் கொடுக்கும் போது எப்ப கேட்க தயாரா இல்லையோ, அப்ப இப்ப நான் மட்டும் எதுக்கு சொல்லிக் கொடுக்கணும்? சொல்லிக் கொடுக்க முடியாது, போ, கிளாஸ் கிடையாது அப்படிங்கிறார். அவர் ஒய்ஃப் இதை வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. என்னாச்சு இந்த மனுஷனுக்கு? சரி, இன்னும் கோபம் போல அந்த பசங்க போயிட்டான். மறுநாள் வந்தான், மறுநாளும் கத்துக்க மாட்டேங்கிறார், கூத்து சொல்லி தர மாட்டேங்கிறார். ஏன் தர கிடையாதுன்னா கிடையாது தான், இனிமே உங்களுக்கு என்ன பெரிய பாட்டு வேண்டியிருக்கு, முடியாது. அவருடைய அந்த கோபம் வாழ்க்கையினுடைய அமைதியை கெடுத்துருச்சு. சாப்பிட முடியல, தூங்க முடியல, அவருக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. அப்ப அவருடைய மனைவி அவரை பார்த்து ஒரு வார்த்தை சொன்னாலாம், சாந்தமும் லேது சௌக்கியமும் லேது, சாந்தமும் லேது சௌக்கியமும் லேது. உனக்கு சாந்தம் இல்லை, சௌக்கியம் இல்லை. அது ஒரு மந்திர சொல் மாதிரி அப்படியே தியாகியருக்குள்ள போச்சு. அடாடாடாடா, நம்ம எவ்வளவு பெரிய பிழை பண்ணிட்டோம். ஒரு சின்ன விஷயம், யாரோ ஒருத்தர் தவறு பண்ணிட்டாங்க, அந்த தவறை மன்னிக்கிற அளவுக்கு கூட ஒரு சாந்தி நம்மகிட்ட இல்லையே. அப்புறம் நம்ம என்ன பேசி இவ்வளவு கீர்த்தனை பாடி என்ன பிரயோஜனம்? ஒரு பர்டிகுலர் பாயிண்ட் ஆஃப் ரியலைசேஷன் அப்படிங்கிறத தியாகையருக்குள்ள ஸ்புரிக்கிறதுக்கு அவருடைய துணைவியார் காரணமாக இருந்திருக்கிறார் அப்படின்னா, இந்த உலகமே தியாகையரை மகானாக கொண்டாடுகிறது. மகானை மேலும் மகானாக்கிய பெருமை அவர் மனைவிக்கே உண்டு.
அந்த மகானுடைய பூரண தன்மையினை முழுமையாக்கிய பெருமை அவருடைய மனைவியாருக்கே உண்டு. நான் அது மாதிரி இன்னொரு சம்பவம் நான் படிச்சுட்டு அப்படியே ரொம்ப அசந்து போயிட்டேன். அதனுடைய அந்த சம்பவத்தினுடைய டெப்த்தை பார்க்கும்போது நமக்கு ரொம்ப வியப்பா இருக்கு. சார், விவேகானந்தர் இவ்வளவு பெரிய ஞானி, இவ்வளவு பெரிய மகான், இவ்வளவு பெரிய அருளாளர், எல்லாம் கரெக்ட். ஆனா அவ்வளவு பெரிய விவேகானந்தர் அமெரிக்கா போயிட்டு திரும்பி வந்ததுக்கு அப்புறமா அவருக்கு ஜெய்ப்பூர் சமஸ்தானத்துல அந்த மகாராஜா ஒரு வரவேற்பு கொடுக்குறார். அந்த ஜெய்ப்பூர் மகாராஜா கொடுத்த வரவேற்புல விவேகானந்தர் கலந்து கொள்ற போது ஜெய்ப்பூர் சமஸ்தானத்துக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு சிற்றரசர் அவர் வந்து விவேகானந்தரை வணங்கி சொல்றாரு, நீங்க என்னுடைய சமஸ்தானத்துக்கும் வரணும், நாங்க அங்க ஒரு வரவேற்பு விழா உங்களுக்கு வைக்கணும்னு விரும்புறோம், நீங்க நாளைக்கு எங்க ஊருக்கு வரணும். விவேகானந்தர் வர்றேன்னர். மறுநாள் அவருக்கு வரவேற்புக்கு ரொம்ப பிரம்மாண்டமா ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. அந்த சின்ன சமஸ்தானத்துல விவேகானந்தர் ஒரு அறையில தங்கி இருக்கிறாரு. அப்ப வந்து சொல்றாங்க, நிகழ்ச்சி தொடங்க போகுது, வாங்க போகலான்னு விவேகானந்தரை கூப்பிடுறாங்க. இவர் விவேகானந்தர் கேட்டாரு, ப்ரோக்ராம் என்னன்னு கேட்டார். நிகழ்ச்சி என்ன, எப்படி வரிசையா ப்ரோக்ராம் என்ன அப்படின்னு. இங்கே பெரிய ஆச்சரியம் பாருங்க, வெறும் வரவேற்புரை ஒரு 5 நிமிஷம் அதோட பேச்சுன்னு எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் இவ்வளவு சுலபமா எனக்கு மேடை கிடைச்ச மாதிரி இது வரைக்கும் எங்கேயும் கிடைச்ச ப்ரோக்ராம் என்ன அப்படின்னு முன்னாடியே கேட்டுக்கிறதுல ஒரு நல்லது. நம்ம தகுந்த மாதிரி சாப்பிட்டுக்கிட்டு போகலாமா, வந்து சாப்பிடலாமா, நிறைய விஷயத்தை பிளான் பண்ணிக்கலாம் இல்லையா? விவேகானந்தர் என்ன ஐடியாவில் கேட்டாரோ தெரியல, என்ன கேட்டாராம், என்ன ப்ரோக்ராம் அப்படின்னு. உங்க பேச்சுக்கு முன்னாடி 1 மணி நேரம் ஒரு அம்மா பாடுறாங்க. அவங்க பாடி முடிச்ச உடனே உங்களுடைய அந்த உங்களுக்கு வரவேற்பு, நீங்க அப்புறம் அனுகிரக பாஷணம், அதாவது வாழ்த்துக்கு ஆசீர்வாதம் நீங்க சொல்ல போறீங்க, நிகழ்ச்சி முடிஞ்சிடும் அப்படின்னு. யாரு பாடுறா அப்படின்னார். பெரிய சிக்கல் என்னன்னு கேட்டா, அந்த காலத்துல உங்களுக்கு தெரியும் ஒரு மரபு, சங்கீத உலகத்திலே யார் இருப்பாங்க அப்படின்னு கேட்டா, இந்த உலகம் யாரை குறைவாக பேசுகிறதோ, ஒரு குலம்னு சொல்லி தாழ்த்துகிறதோ, அங்கேந்து வருகிறவர்கள் அந்த இசையில வந்து வல்லவர்களாக இருப்பார்கள், பாடுகிறவர்களாக இருப்பார்கள். அது மாதிரி அப்படிப்பட்ட அந்த குலத்தை சார்ந்த ஒரு பெண்மணி அவர் தான் பாடுகிறார். அந்த ஊர்ல அவர் புகழ் பெற்றவர், புகழ்பெற்ற தாசி பிளைனா. அப்ப அவர் வந்து பாடுகிறார் அப்படின்னு செய்தி சொல்றாங்க. விவேகானந்தருக்கு ஒரு நிமிஷம் முகம் அப்படியே சுருக்குன்னு அப்படி மாறி போச்சாம். அவர் சொன்னாரா, உங்களுக்கு பாடுவதற்கு வேற யாருமே ஆள் கிடைக்கலையா? நான் ஒரு சன்னியாசி, இந்த சன்னியாசிக்கு ஒரு வரவேற்பு கொடுக்குற போது யார் பாடுறது அப்படிங்கிறத வரையறை பண்ண முடியாதா? வேற யாராவது உங்களுக்கு நல்ல பாடகி கிடைக்கலையா, பாடகர் கிடைக்கலையா? ஏன் இப்படி ஏற்பாடு பண்ணீங்க? அவங்க பாடுற இடத்துல வந்து நான் எப்படி உட்கார்ந்துருக்க முடியும்? நான் வர முடியாது. ஒண்ணு, அந்த அம்மா பாட்டை நிறுத்த சொல்லுங்க, அந்த அம்மா பாட்டு வேண்டியதில்லை, நேரா இதை தொடங்குங்க, நான் வர்றேன். இல்லையா அந்த அம்மா பாடி முடிக்க சொல்லுங்க, அப்புறமா வேணா நான் வர்றேன், நான் மேடைக்கு வர முடியாது அப்படின்னு மறுத்துட்டார். இப்படி மறுத்துட்ட உடனே அவங்களுக்கு சங்கடமா போகுது. அதுக்குள்ள அந்த அம்மா உட்காந்துட்டாங்க, பாடலை தொடங்குறாங்க. அவங்ககிட்ட போய் மெதுவா சொல்றாங்க, நீங்க பாடுனா விவேகானந்தர் வரமாட்டேங்கிறார் அப்படின்னு. அந்த அம்மா அதை பத்தி கவலைப்படல, நான் பாடி முடிச்சதுக்கு அப்புறம் அவர் சொல்லுங்க.
இந்த டைம் என்னோட டைம் நான் பாடுறேன், பாடி முடிச்சதுக்கப்புறம் அவர் வர சொல்லுங்க, இப்போ என்ன கெட்டு போச்சு அப்படின்னு. அவர் ஏன் வரமாட்டேங்கிறாருங்கிறது அந்த அம்மாவுக்கு புரியும். தான் யாரு, தன்னை பற்றி அவர் என்ன நினைப்பாரு எல்லாமே அந்த அம்மாவுக்கு தெரியுது. அதனால அந்த அம்மா சொல்றா, நான் பாடி முடிச்சதுக்கப்புறம் அவர் வர சொல்லுங்க. அந்த அம்மா ஒரு பாட்டு பாடினாங்களாம், நரசிம்ம மேத்தாவுடைய ஒரு பாடல். அந்த பாடலுடைய கருத்தை மட்டும் சொல்றேன். அந்த அம்மா அந்த பாட்டை பாடினாங்களாம். என்ன, பாரஸ் அப்படின்னு ஒரு கல் இருக்கு. அந்த பாரஸ் கல்லை பத்தி என்ன சொல்றாங்க, ஒரு சிறப்பு, ஒரு அசம்ஷன் என்ன இருக்குன்னு கேட்டீங்கன்னா, அதை பாருங்க. பாரஸ் இப்படி இரும்பை தொட்டா இரும்பு தங்கம் ஆயிடும். பாரஸ் கல் பித்தளையை தொட்டா பித்தளை தங்கம் ஆயிடும். செம்பை தொட்டா, பாரஸ்கல் போய் இப்படி தொட்டா அது தங்கம் ஆயிடும். பாரஸ்கல் எப்படிப்பட்டதுன்னா எதை தொட்டாலும் தங்கமாக ஆக்கக்கூடிய சக்தி உடையது பாரஸ்கல். இதை மனசுல வச்சுங்க. நரசிம்ம மேத்தா என்ன பாடுறாரு, கடவுளை பார்த்து ஒரு பாட்டு பாடுறாரு. என்ன பாடுறாரு, இறைவா, இந்த ஜனங்கள் இரண்டு வகை, ஒரு சிலர் மூட ஜனங்கள், ஒரு சிலர் மகா ஞானிகள். இந்த மூட ஜனங்கள் ஒரு சாமி திருவீதி உலா வருகிற போது, ஒரு பித்தளை விக்கிரகத்தை சுமந்து கொண்டு வருகிற போது, அந்த பித்தளை விக்கிரகத்தை பார்த்து கன்னத்தில் போட்டுக்கொண்டு கும்பிடுவார்கள், அந்த பித்தளை சிலையை கும்பிடுவார்கள். ஆனால் இதே ஜனங்கள் ஒரு கசாப்பு கடை அரிவாள், அதை எடுத்து ஆடு வெட்டுகிற கசாப்பு கடை அரிவாளை பார்த்தால் அசிங்கமானது, தாழ்ந்தது என்று அருவருப்பு அடைவார்கள். இது மக்களின் இயல்பு, என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. அது கசாப்பு கடை அரிவாள் என்று தாழ்வாக பேசுவதும், சுவாமி சிலை பித்தளை என்று கொண்டாடுவதும் வெகு ஜனங்கள், சாதாரண ஜனங்கள், மூட ஜனங்கள் செய்வதை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் நிஜமான பாரஸ்கல் அப்படி நினைக்காது. ஏனென்றால் அதற்கு தெரியும் எல்லாவற்றையுமே தன்னால் தங்கமாக்க முடியும் என்ற தைரியம் இருப்பதால் அது கசாப்பு கடை அரிவாளையும் சுவாமி பித்தளை சிலையையும் ஒன்றாகவே நினைக்கிற தன்மை உடையது. நீ நிஜமான பாரஸ்கல்லாக இருந்தால் ஏன் பயப்படுகிறாய்? நீ நிஜமான பாரஸ்கல்லாக இருந்தால் ஏன் பயப்படுகிறாய்? நான் கசாப்பு கடை அறிவாளாகவே இருந்து விட்டு போகிறேன். நீ நிஜமான பாரஸ்கல்லாக இருந்தால் ஏன் பயப்படுகிறாய்? கடவுளை பார்த்து நரசிம்ம மேத்தா கேட்ட கேள்வி. இந்த பாட்டு அந்த அம்மா பாடினா பாருங்க, விவேகானந்தருக்கு இருப்பு கொள்ளல். ஏன் எவ்வளவு கடுமையான கேள்வி. நீ நிஜமான பாரஸ்கல்லாக இருந்தால், நான் கசாப்பு கடை அறிவாளாக இருந்தாலும் உனக்கு என்ன பயம்? பட்டுன்னு அந்த இடத்த விட்டு எந்திரிச்சார். விறுவிறுவிறுன்னு புறப்பட்டு அந்த சிங்க நடையோட வந்து நேரா அந்த பெண்மணியை பார்த்து கை கூப்பினாராம். விவேகானந்தர் சொன்னதாக இந்த செய்தியை பதிவு செய்து வைத்திருக்கிறார். ஒரு செய்தி என்னன்னா, அம்மா எனக்கு ராமகிருஷ்ணர் காவி தந்தார், நீதான் எனக்கு சந்நியாசம் தந்தாய்.